வணக்கங்க, நான் DANDANAKKA YouTube சேனல்ல இருந்து Evanshree பேசுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி தமிழ் மாதமான சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி கடக லக்னத்தில் விகாரி எனும் பெயரில் தமிழ் வருட பிறப்பு பிறக்குது. இந்த தமிழ் வருட பிறப்பு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத நாம ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் தனித்தனியா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த விகாரி வருடத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த புத்தாண்டு கொண்டு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். எதிலும் நேர்மையையும் விவேகத்தையும் கடைபிடிக்கும் தனுசு ராசிக்காரர்களே, இந்த விகாரி வருடத்தில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் முற்றிலும் உங்களை விட்டு அகலும். அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனை மறையும். அனைவரும் உங்களிடம் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். உங்கள் தேவைக்கு பணம் நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் உங்கள் கைகளிலும் பைகளிலும் வந்து நிரம்பும். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த விகாரி வருடத்தில் பிறருக்கு உதவும் எண்ணம் அதிகரிக்கும். பிறருக்கு உதவி அவர்களுடைய சந்தோஷத்தில் பங்கு கொள்வீர்கள். நண்பர்கள் உங்களுடைய தேவைகளை அறிந்து உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவார்கள். அவர்களுடைய கரங்கள் உங்கள் கரங்களுக்கு வலு சேர்க்கும். எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும், எவ்வளவு பொறுமையாக இருந்தாலும், எவ்வளவு திறமையாக இருந்தாலும், எவ்வளவு உதவிகள் செய்தாலும் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை விமர்சனம் செய்து கொண்டே இருப்பார்கள். இது உங்கள் மனதிற்கு வருத்தத்தை தரும். இருந்தாலும் நீங்கள் நல்லவராக இருப்பதும் பொறுமையாக இருப்பதும் உதவிகள் செய்வதும் துளியும் உங்களை விட்டு மாறாது. மன வருத்தம் உங்களை ஆழ்த்தும். இருப்பினும் நல்லது செய்வது உங்களை சந்தோஷப்பட வைக்கும். உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். எதிரிகள் இல்லாத வாழ்க்கை வாழும் சூழல் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். உங்களுடைய இல்லம் சந்தோஷமான இல்லமாக மாறும். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வதால் அன்பும் காதலும் அதிகரிக்கும். காதல் உங்கள் கண்களில் வெளிப்படும். உங்கள் பேச்சில் இனிமையும் சாதுரியமும் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியத்தை பேசி பேசியே செய்து முடித்துக் கொள்வீர்கள். உங்களுடைய வெற்றி பலருக்கு ஆச்சரியத்தை தரும்.
குடும்பத்தில் உள்ளவர்களுடைய நலனுக்காக செலவு செய்ய நேரிடும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. உங்களுடைய வாழ்வில் பல்வேறு இடையூறுகளை சந்திப்பீர்கள். ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுதும் இடையூறுகள் கண்டிப்பாக வரும். அந்த இடையூறை தடுத்து நிறுத்தி வெற்றிகரமாக நீங்கள் செய்யும் காரியத்தை செய்து முடிப்பீர்கள். ஐப்பசி மாதம் நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு பல நல்லதுகள் காத்திருக்கின்றது. விரலுக்கு ஏற்ற வீக்கம் நல்லது என்பதை போல் உங்களுடைய தேவைக்கு மட்டும் கடன் வாங்குங்கள். உங்கள் தேவையை மீறி கடன் வாங்குவது உங்களை சிக்கலில் கொண்டு சென்று விட்டுவிடும். பெரிய தொகை கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. உங்களை நோக்கி வரும் ஆடம்பர செலவுகளை நீங்கள் குறைத்துக் கொள்வது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடனை குறைக்கும். கடனில்லாத மனிதனாக வாழ்வது நிம்மதியை தரும். சிறு சிறு தடைகளுக்கு பிறகு உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். ஊரை கூட்டி சுப நிகழ்ச்சியை கோலாகலமாக கொண்டாடி மகிழ்வீர்கள். உங்கள் வாழ்வில் இந்த தருணம் இனிமையான தருணமாக மாறும். உங்கள் திருமணத்தில் இருந்த சிறு சிறு தடைகளை உடைத்து உங்களுடைய திருமணம் இனிதே நடைபெறும். இருமணம் இணையும் திருமணம் இனிதே நடைபெற்று இல்லற வாழ்வில் அடியெடுத்து வைப்பீர்கள். வீடு மனை வாங்கும் யோகம் உள்ளது. சரியான முறையில் விசாரித்து சரியான முறையில் சிந்தித்து வீடையோ அல்லது மனையோ வாங்குவது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கும். மனைவியாய் இருந்த உங்களை தாய் எனும் அந்தஸ்திற்கு உயர்த்த உங்கள் கைகளில் குழந்தை தவழும். கட்டி அணைத்து உச்சி முகர்ந்து முத்தம் கொடுத்து மகிழ்வீர்கள். புதிய உணர்வு உங்கள் மனதில் பூரிப்பை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியத்தால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். வம்சம் துளிர்த்தது என்ற உணர்வு உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் மனதில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வேகமான வாழ்விற்கு வாகனம் அவசியம் என்பதை உணர்வீர்கள். வாகன யோகம் உள்ளதால் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ வாகனத்தை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் இனிய பயணம் அதிகரிக்கும். இந்த விகாரி வருடத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பொன்னும் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும், புதிய ஆடை ஆபரணமும் கிடைக்கும், வண்டியும் கிடைக்கும், வாகனமும் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். தடைப்பட்ட திருமணம் இனிதே நடைபெறும். ஆனால் இவை அனைத்தும் போராடி போராடி தடைகளை உடைத்தே நீங்கள் நடத்துவீர்கள்.
இறுதியில் சந்தோஷம் நிச்சயமாக உண்டு என்பதை மனதில் கொண்டு தடைகளை எதிர்கொள்ளுங்கள். தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். விரதம் இருந்து தெய்வத்தை வழிபடுவது உங்கள் மனதிற்கு நிம்மதியை கொண்டு வரும். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வதால் கணவனின் மனதிற்குள் அன்பால் காதல் தீயை மூட்டுவீர்கள். சுறுசுறுப்பாக வீட்டு வேலையை செய்ய உங்களுடைய ஆரோக்கியத்தில் உங்களுக்கு அக்கறை தேவை. உங்களை சுற்றி உங்கள் குடும்பம் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ளுங்கள். புத்தாடையும் புன்னகையும் உங்கள் புன்னகையுடன் சேர்ந்து ஜொலி ஜொலிக்க உங்கள் குடும்பத்தில் உங்கள் விருப்பப்படி சுப நிகழ்ச்சிகள் அரங்கேறும். சுற்றி சுற்றி சுழன்று சுழன்று சுப நிகழ்ச்சியை இனிதே நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் மனதை கொள்ளை கொள்ளும் வரன் அமையும். மங்கள மாங்கல்ய நாத ஓசை உங்கள் மனதில் புதிய பூரிப்பை ஏற்படுத்தும். அட்சதை மழையில் உங்கள் புது தாலி ஜொலி ஜொலிக்கும். தாலியை தொட்டு பார்த்து புது உணர்வில் பூரித்து போவீர்கள். வீடு மனை வாங்கி மகிழ்வீர்கள். பணவரவு விட்டு விட்டு வந்தாலும் உங்கள் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இதுவே உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் தனுசு ராசி நேயர்களே, இந்த விகாரி வருடத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் உழைப்பு அதிகரிக்கும். உழைத்து உழைத்து களைத்து போவீர்கள். அதற்கான பலன் உங்களை தேடி நிதானமாக கண்டிப்பாக வரும். வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வேலை செய்யும் எண்ணம் உள்ளவர்களுக்கு காலம் கனிந்துள்ளது. முயற்சி செய்தால் நிச்சயமாக நீங்களும் கடல் கடந்து சென்று வேலை செய்யும் பறவையாக மாறுவீர்கள். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஊதிய உயர்வு உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். இந்த இடமாற்றம் சிலருக்கு குடும்பத்துடன் இணையும் இடமாற்றமாகவே இருக்கும். குடும்பத்துடன் கூடி வாழும் சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலிலும் வியாபாரத்திலும் இதுவரை இருந்து வந்த போட்டிகள் முற்றிலும் உங்களை விட்டு விலகிச் செல்லும். போட்டி இல்லாத மனிதனாக களம் காணுவீர்கள்.
திறமையான வேலையாட்கள் அமைந்து உங்களுடைய தொழிலிலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவீர்கள். அவர்கள் திறமை உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். படிப்படியாக லாபம் அதிகரிக்கும். உங்கள் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்கள் தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் தேவையானதை நீங்கள் நல்ல முறையில் செய்து முடித்து தொழிலையும் வியாபாரத்தையும் அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்வீர்கள். தனுசு ராசியில் பிறந்த கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் இரவு பகல் பாராமல் உழைப்பீர்கள். அதற்கான பலன் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். அந்த ஒப்பந்தத்தில் உங்கள் திறமையை வெளிக்காட்டி அடுத்த ஒப்பந்தத்தை உறுதி செய்து கொள்வீர்கள். பெயரும் புகழும் இந்த விகாரி வருடத்தில் உங்களை தேடி வரும். உங்களை அடுத்த தளத்திற்கு இந்த விகாரி வருடம் கொண்டு செல்லும். தனுசு ராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய மேலிடத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மனம் தளராமல் உங்களை நோக்கி வரும் எதிரிகளை சமாளிப்பீர்கள். இந்த சமாளிப்பே உங்கள் மனதில் துணிவையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பணம் உங்களுடைய தேவைக்கு வந்து உங்களுடைய அரசியல் பயணத்தை மேலும் அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்லும். தொடர்ந்து மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று மக்களுக்கு தேவையானதை தொடர்ந்து செய்து கொண்டு வருவீர்கள். இதற்கான பலன் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அப்பொழுது இந்த சேவை உங்கள் மனதில் உயர்ந்து நிற்கும். தனுசு ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியிலும் விளையாட்டிலும் உங்களுக்கு போட்டியாக இருந்த உங்க சக மாணவன் உங்களை விட்டு விலகி செல்வார். கல்வியில் நல்ல மதிப்பெண் எடுத்து உங்கள் ஆசிரியருக்கு மதிப்பையும் மரியாதையையும் கொண்டு வந்து கொடுப்பீர்கள். ஆசிரியரின் ஆதரவு உங்களை கல்வியில் மேலும் அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்லும். வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பு உங்களை தேடி வரும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வீர்கள். தனுசு ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் இந்த விகாரி வருடத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் அதிகரிக்கும். இதுவே உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அந்த காரியத்தில் இறுதியில் தடைகளை உடைத்து வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் செய்யும் வேலையில் எந்த ஒரு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை உடைத்து பரபரப்பாக உழைப்பீர்கள். உழைக்க தயங்காதவர் என்று எல்லோரும் உங்களை பாராட்டுவார்கள். உங்கள் உழைப்பு உங்களுக்கு உயர்வை தரும்.
உங்கள் மனதில் இதுவரை இருந்து வந்த தேவையில்லாத குழப்பமும் பயமும் உங்களை விட்டு முற்றிலும் அகலும். குழப்பம் இல்லாத மனிதராக மாறுவீர்கள். பயம் இல்லாத மனிதராக நடை போடுவீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல பலன்களும் இந்த விகாரி வருடத்தில் உங்களை தேடி வரும். அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பணம் உங்கள் தேவைக்கு உங்கள் கைகளில் வந்து கதகளி ஆடும். வேலைக்கு செல்பவர்கள் நீங்கள் உங்களுடைய திறமையை சரியான முறையில் பயன்படுத்தி வேலையில் முன்னேற்றத்தை பெறுவீர்கள். இந்த முன்னேற்றம் உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் சந்தோஷத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். கடந்த சில ஆண்டுகளாக உங்கள் குடும்பத்தில் அனைவர் மனதிலும் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். எல்லோர் மனதிலும் நிம்மதி அதிகரிக்கும். குழப்பமில்லாத குடும்பம் எங்கள் குடும்பம் என்று சொல்லும் அளவிற்கு உங்கள் குடும்பம் மாறும். எல்லோர் மனதிலும் ஆனந்தம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் செய்யும் எந்த ஒரு வேலையிலும் அலைச்சல் அதிகரிக்கும். அலைந்து திரிந்து நீங்கள் செய்யும் வேலையை செய்து முடிப்பீர்கள். அலைச்சல் உங்களுக்கு அசதியை தந்தாலும் இறுதியில் தடைகளை உடைத்து அலைச்சலை மறக்கும் அளவிற்கு உங்கள் வேலையில் வெற்றி கிடைக்கும். உங்கள் வேலை உங்கள் கடமை என்னும் எண்ணம் உடைய உங்களுக்கு அதேபோல் மற்றவர்களுடைய வேலை அவர்களின் கடமை என்பதை உணருங்கள். மற்றவர்களின் பொறுப்பை உங்கள் தோளில் சுமப்பது உங்கள் தோளுக்கு மேலும் பாரத்தை ஏற்படுத்தும். அந்த பாரம் உங்கள் மனதிற்கு வருத்தத்தை கொண்டு வரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய தொண்டர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். மற்றவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் பேசி பேசியே தீர்ப்பீர்கள். மற்றவர்கள் உங்கள் பேச்சில் மயங்கி நீங்கள் சொல்வதை கேட்பார்கள். என்ன தனுசு ராசிக்காரர்களே, இந்த விகாரி வருடம் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ பத்தி ஏதாவது கருத்து இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம DANDANAKKA யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.